வீட்டு வாசலில் எலுமிச்சை மிளகாய் கட்டுவது ஏன்? எலுமிச்சை மற்றும் மிளகாய் ஆகியவற்றில் வைட்டமின் சி அதிகமாக காணப்படுகிறது. இதனை ஒரு பருத்தி நூலில் கோர்ப்பதால் எலுமிச்சையின் சாறு மெதுவாக பருத்தி நூலின் வழியாக மிளகாயுடன் சேர்ந்து ஆவியாகின்றது. இவ்வாறு வெளியேறும் இந்த வாசனை காற்றில் கலப்பதால் நம் சுவாச ஆரோக்கியத்திற்கு பெரிதும் நன்மை பயக்கிறது. இந்த வாசனை காற்றில் பரவுவதன் மூலம் ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் எலுமிச்சை மிளகாயிலிருந்து வெளிப்படும் வாசம் பூச்சி, விஷசக்திகள், கிருமிகள் வீட்டிற்குள் நுழையாமல் பாதுகாக்கின்றன. அதன் மூலம் உண்டாகும் நோய் தொற்றிலிருந்தும் காக்கின்றது. பொதுவாகவே எலுமிச்சைக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருப்பதால் அதனை வீட்டு வாசலில் கட்டி வைப்பதன் மூலம் நம்மை நோக்கி நல்ல சக்திகளை ஈர்க்கும் இது உதவுகிறது. நன்றி.